வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. எழுபத்தி ஐந்து வயதாகிவிட்டது என்று மோடியை ஓய்வு பெற சொல்லிவிட்டால் பாஜக நூற்றி ஐம்பது இடம் கூட வெல்ல முடியாதாம். பாஜக எம்பியின் கருத்தால் புதிய சர்ச்சை. வாங்க வீடியோவை மூலியமாக காணலாம். அதாவது பிரதமர் மோடிக்கு எழுபத்தைந்து வயதாகிவிட்டது என்று ஓய்வு பெற சொல்லிவிட்டால் பாஜகவுக்கு நூற்றி ஐம்பது கூட இடம் கிடைக்காது என்று பாஜகவின் எம்பி நிஷிகாந்த் துபே தெரிவித்துள்ளார் என்று சர்ச்சை ஒன்று வெளிப்படுத்தியுள்ளதாம். அதாவது அவரது பேச்சால் மூத்த தலைவர்கள் அனைவரும் அதிருப்தியில் அடைந்துள்ளனர். பிரதமர் மோடிக்கு வரும் செப்டம்பர் பதினேழு பதினாலாம் தேதி எழுபத்தைந்து வயதாகிறது. பாஜகவில் எழுபத்தைந்து வயதானதும் எந்த பதவியில் இருந்தாலும் அவர்கள் கண்டிப்பாக ஓய்வு வழக்கமானது ஒன்றாக கூறுகிறாராம். அதாவது மூத்த தலைவர்கள் அத்வானி, முரளி, மனோஜ் ரோஹிஸ் குஜராத் முதல்வராக இருந்தபோது ஆனந்திபென் படேல் ஒன்றிய அமைச்சராக இருந்தார். நஜ்மா பகுல்லா உள்ளிட்டோரையும் பாஜக இப்படித்தான் ஓய்வு பெற வைத்தது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலிலும் கூட எழுபத்தைந்து வயது எட்டிய தலைவர்களுக்கு பாஜகவில் கண்டிப்பாக சீட் வழங்கப்படவில்லை என்றும் இதனால் பிரதமர் மோடியும் எழுபத்தைந்து வயதானும் ஓய்வு பெறுவாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளதாம். அதனைத் தொடர்ந்துதான் மோடியின் தலைமையில் இருந்து விட்டால் பாஜக நூற்றி ஐம்பது இடங்கள் கூட கண்டிப்பாக வெற்றி பெற்றிருக்காது. மோடி வந்தபோது பாஜக அதுவரை வாக்களித்த பிரிவினர் கூட, குறிப்பாக ஏழை மக்கள் அதில் அதிக அளவு பாஜக பக்கம் திரும்பினாராம். காரணம், அவர்களுக்கு அவர் மீது நம்பிக்கை இருக்கிறது. சிலர் இதை விரும்பால் கூட அதை விரும்பாமலும் போகலாம் என இதுதான் உண்மையாம். அதனைத் தொடர்ந்துதான் மோடியின் பெயர் மட்டுமே கட்சிக்கு வாக்குகளை கொண்டு வந்துவது அவரது தலைமை மீது மக்கள் வைத்திருக்கும் நம்பிக்கை என்றும் கூறுகிறாராம். அவரது உடல்நிலையை அனுமதிக்கும் வரை இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வளர்ந்த இந்தியா என்று நமது இலக்கை அடைய அவரது தலைமை நமக்கு கண்டிப்பாக தேவை என்றும் எழுபத்தைந்து வயது ஆகிவிட்டால் ஒதுங்கிக் கொள்ள வேண்டும் என்று ஆர் எஸ் எஸ் தலைவர்கள் மோகன் பகவத் கூறியிருக்கலாம். ஆனால் மோடியோ அவ்வாறு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்றும் கூறினாராம். பாஜகவுக்கு அவர் தேவை, ஒருவர் ஒப்புக்கொள்ளாமல் அல்லது மறுக்காமலும். ஆனால் அரசியல் கட்சித் தலைவரை மையமாக கொண்டே இயங்குகிறது. அடுத்த பதினைந்து முதல் இருபது ஆண்டுகளுக்கு பிரதமர் மோடியே தலைவராக இருப்பார். பதினைந்து முதல் இருபது ஆண்டுகளுக்கு அவரே தலைவராக இருப்பார் என்றால் தெரிகிறது. பிரதமர் மோடி பாஜகவை வழிநடத்தி நிறுத்தினால் நாடாளுமன்றத்தில் கூட பாஜக நூற்றி ஐம்பது இடங்கள் கூட கிடைக்காது கண்டிப்பாக என்றும் கூறியுள்ளாராம். எனவே மோடியின் தலைமையில் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது பொதுத் தேர்தலில் எதிர்கொள்ள வேண்டியிருப்பது பாஜகவின் கட்டாயம். இரண்டாயிரத்தி பதினாலில் கூட மோடி ஆட்சி வந்திருந்திருந்து பாஜக ஒருபோதும் தனக்கு சாதகமாக இல்லாத ஒரு வாக்கு வங்கியை பெற்றுள்ளது. இன்று மக்கள் மோடியை விரும்புகிறார்கள். பாஜக தொண்டர்களிடையே மோடி தேவை, அவருக்கு நாங்கள் தேவை, இவ்வாறு அவர் கூறினார். அது மட்டுமின்றி ஆர் எஸ் தலைவர்களுக்கு மோகன் பகவத் பேச்சுக்கு பதிலடி கொடுப்பது போல நிசிகாந்தின் துபை எம்பி பேசியிருப்பது பாஜகவின் மூத்த தலைவரிடையே பெரும் அதிர்ப்பையும் ஏற்படுத்தியுள்ளதா. யார் தெரிவித்தது, அவர் இப்படி பேட்டி அளித்துள்ளார் என்ற கேள்விக்கும் எழுந்துள்ளதா. இதனால் பாஜக மீண்டும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதா. அது மட்டுமின்றி அரசியல்வாதிகள் ஒருபோதும் ஓய்வு பெறுவதில்லை. உமாபாரதி சொல்கிறார், அரசியல்வாதிகள், மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள், கவிஞர் மற்றும் பத்திரிகையாளர்கள் ஒருபோதும் ஒரு சேவையிலிருந்து ஓய்வு பெறுவதில்லை. அவர்கள் பணி செய்ய அழைக்கப்படும் வரை தொடர்ந்து பணியாற்றுவார்கள் என்றும் முன்னாள் மபி முன்னாள் முதல்வரும் பாஜக மூத்த தலைவருமான உமாபாரதி அவர்கள் தெரிவித்திருந்தாராம். இந்த நிலையில்தான் மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.